சகோதர சகோதரிகளே, எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் இந்த ஒற்றை வரி இன்று தரப்பட் நமக்கு தரப்பட்டிருக்கிற மூன்று வாசகங்களையும் இணைக்கும் ஒரு மைய சிந்தனையாக இருக்கிறது. எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்கிற தேவைக்கு முன்பாக எனக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. நம்பிக்கை இருப்பவர்களுக்கு அதை மிகுதிப்படுத்தலாம், நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு? உதாரணத்திற்கு, அம்மா நமக்கு சோறு சமைச்சு எடுத்துகிட்டு வந்து வைத்திருக்கிறாங்க. அந்த பாத்திரத்தில் சோறு இருக்கிறது, இரண்டு கரண்டி போடுறாங்க, பசிக்குது, அம்மா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போடுங்கன்னு கேட்கலாம். பாத்திரத்தில் சோறே இல்லைன்னா? நம்பிக்கை துளியேனும் இருந்து பயணிப்பவர்களுக்கு, வாழ்பவர்களுக்கு நம்பிக்கை மிகுதியாக்கும் என்று கேட்கலாம். நம்பிக்கையே இல்லாதவர்களுக்கு? இப்ப இந்த இரண்டு விதமான கேள்விகளில் ஒன்று, நம்பிக்கையை மிகுதியாக்கும் ஆண்டவரே என்று கேட்பவர்கள் ஒருபுறமும், நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையால் கொஞ்சமாவது நம்பிக்கையை கொடுங்க அப்படின்னு கேட்பவர்கள் மறுபுறமும் இந்த உலகத்தில் இருக்கத்தானே செய்கிறார்கள். இந்த உலகமே நம்பிக்கையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனிடத்திலும் நம்பிக்கை என்னவென்று கேட்டால் எல்லோரும் அவரவர் கருத்துக்களை, அவரவர் அனுபவங்களை நம்பிக்கை எனும் வார்த்தைகளாக நமக்கு எடுத்து சொல்வார்கள். ஆனால் திருவிவிலியம் நம்பிக்கை என்றால் என்ன என்று சொல்கிறது? நம்பிக்கை குறித்து ஒரு அதிகாரமே எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் அழகாக தரப்பட்டிருக்கிறது. நீங்க நம்பிக்கையை குறித்து விளக்கத்தையோ அல்லது அதற்கான உரிய அர்த்தத்தையோ பெற வேண்டும் என்பதற்காக பல புத்தகங்களை நீங்கள் நாட வேண்டிய அவசியமும் இல்லை, அல்லது இந்த ஒட்டுமொத்த திருவிவிலியத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்ற தேவையும் இல்லை. அந்த நம்பிக்கையை அழகாக ரத்தின சுருக்கமாக ஒரே அதிகாரத்தில் திருவிவிலியத்தின் துவக்கம் முதல் இறுதி வரை நம்பிக்கை குறித்து எல்லாவற்றையும் அழகாக எடுத்து இயம்பியிருக்கிறார்கள். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் பதினோராவது அதிகாரம். அதுல நம்பிக்கை குறித்து என்ன சொல்லுது? நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை, இது திருவிவிலியம் சொல்கிறது. அதாவது ஒன்றை எதிர்நோக்கி இருக்கிறோம், அது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். உதாரணத்திற்கு, சிறு வயதிலிருந்து நல்லா படிடா தம்பி, நல்லா படி, நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பிக்கையோடு ஒரு சில பேர் தொடர்ந்து முயற்சி செய்து கடினமாக படித்து அந்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலே பயணிக்கிற எத்தனையோ மாணவ மாணவிகள் இருக்கத்தானே செய்கிறார்கள். அப்ப எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் எனும் உறுதி நம்பிக்கை. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. கண்ணுக்கு புலப்படாதவைனா என்ன அர்த்தம்?
கண்ணுக்கு புலப்படாதவை, நம்மால் பார்க்கவே இயலாது. ஆனால் அதனால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கேயாவது எப்பயாவது நீங்கள் அன்பு பார்த்துருக்கிறீங்களா? அன்புனா எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அன்பு இருக்கிறான்னு சொல்லாதீங்க. அன்பு, நாம் ஒருவர் ஒருவர் மீது கொண்ட அந்த அன்பு பார்த்துருக்கிறீங்களா? கண்ணால் பார்க்க முடிகிறதா? பார்க்க முடிகிறதா? நாம் பிறருக்கு காட்டுகிற இரக்கம் அது நம்மால் கண்ணால் பார்க்க முடிகிறதா? இல்லை. கண்ணுக்கு புலப்படாத எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு தருவார் என்கிற நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு எனக்கிடத்தில் என்னிடத்தில் நீங்கள் கேட்பீர்களே ஆனால், ஃபாதர், நம்பிக்கை என்றால் என்ன? என் அனுபவம், நான் பெற்றுக்கொண்ட இந்த சிறிய அனுபவத்தில் நான் நம்பிக்கை என்று நினைப்பது உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். நம்பிக்கை, நாம் என்ன என்ன நினைப்போம்? நம்பிக்கைன்னா யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து விட்டுறாத, இப்படி நம்பிக்கை, நம்பிக்கையோடு இருங்க, கட்டாயம் கிடைக்கும், நீங்க பயணிங்க, நம்பிக்கையை விட்டுறாதீங்க, அதுதான் நம்பிக்கைன்னு நினைப்பீங்க. சில சமயங்களை நினைக்க கூடலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை நம்பிக்கை என்றால் என்ன? நமக்கு பக்கத்தில் இருக்கிறார் பாருங்க, அவரு கூட ஆகாது, இது நடக்காது அப்படின்னு சொன்னாலும் விட்டுறக்கூடாது, தொடர்ந்து போராடணும், முயற்சி செய்யணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் நம்பிக்கை. இதை எப்படி இவ்வளவு உறுதியா நீங்க சொல்றீங்க? நான் ஏற்கனவே உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன், இருப்பினும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடந்த பங்கில் இருக்கும்போது ஒரு சிறிய ஆசை, சிறிய ஆசை அல்ல, அது பேராசையாக கூட இருக்கலாம். அந்த மக்கள் தொடர்ந்து தம்மிடத்தில் என்னிடத்தில் முறையிடுகிறார்கள், ஃபாதர் எங்களுக்கு ஒரு கோவில் கட்டி கொடுங்க. தேவைதான். ஓடு போட்ட கோவில், ஓடெல்லாம் கீழே விழுகிறது, மழை பெய்தால் ஒழுகிறது, பீடம் சரியில்லை, எதுவும் சரியில்லை, கையேறு நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கும் தெரிகிறது என்னால் முடியாது என்று, எனக்கும் தெரிகிறது அதை என்னால் எடுத்து செய்ய இயலாது என்று. இருப்பினும் நம்ம சில சமயங்களில் ஒரு குருட்டு போக்கில் நாம் ஏதாச்சும் ஜெபம் செய்வோம் பார்த்தீங்களா? அப்போ என்னுடைய கரங்களில் நான் எப்போதும் வைத்து இருக்கக்கூடிய அந்த ஜெபமாலையை எடுத்து நான் ஜெபிக்க துவங்குகிறேன். அந்த ஜெபமாலையை எந்த நம்பிக்கையில் நான் ஜெபிக்க துவங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. அதனால அந்த ஜெபமாலையை எடுத்து நான் ஜெபிக்கிறேன். யாருமே நம்பலை, யாருமே நம்பலை. அதுதான் வந்து நீங்கள் எல்லோரும் கவனிக்க வேண்டியது. ஒருத்தர் கூட யாரும் நம்பலை, ஆயர் உட்பட யாருமே அதை நம்பலை. ஆனாலும் கடமைக்கு சில சமயம் நம்ம ஜெபிப்போம் பார்த்தீங்களா? கடவுள் எனக்கு நல்ல உடல் உள்ள ஆன்மலை தாங்க, எனக்கு அமைதி தாங்க, அன்பு தாங்க.
அதுபோல கடமைக்காவது ஜெபிப்போம் என்று அந்த ஜெபமாலையை உருட்டத் தொடங்கினேன். அந்த மக்களுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், அந்த மக்களுக்கு ஒரு ஆலயம் வேண்டும், அந்த மக்களுக்கு ஒரு ஆலயம் வேண்டும். ஜெபமாலை ஜெபித்து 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 அதுவே என் மண்டையில், என் மூளையில், என் சிந்தனையில், என் உடலில், என் ஆன்மாவில் அது ஒன்றாக கலந்து விட்ட போது நான் யாரை சந்தித்தாலும் அதை குறித்து பேசுவேன். அப்ப என் நண்பர்கள், என்னோடு படித்த சக அருட்தந்தையர்களிடத்துல அதை சொல்லுவேன். ஆவுற காரியமா இது, இது நடக்கிற காரியமான்னுவாங்க. அவர்கள் சொன்னதிலும் தவறொன்றும் இல்லை. நடக்கிற காரியம் அது கிடையாது. இல்லை, கையில ஒரு ரூபாய் இல்லை, ஒரு ரூபாய் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அந்த பங்கில் இருக்கக்கூடிய இளையோரிடத்தில் நான் உரையாடுகிற போது அவர்கள் என்னை பார்த்து சிரித்தார்கள். தவறொன்றும் இல்லையே, கையில ஒரு ரூபாய் இல்லை, கோயில் கட்ட போறோம்னு சொன்னா யார் நம்புவா? நம்ப மாட்டாங்க. ஆனாலும் என்னை சுற்றி இருக்கிற எல்லோரும் இது நடக்காது, ஆகாது என்று சொல்லிய பிறகும் நான் ஒன்றை மட்டும் கைவிடவில்லை. எனக்கும் தெரியுது நடக்காதுன்ட்டு, ஆனாலும் ஜபமாலையில சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஜபமாலை ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஆனா பாருங்க, சத்தியமா என் வாழ்வில் அதுதான் நம்பிக்கை என்று நான் அப்போது புரிந்து கொண்டேன். நடக்கவே நடக்காது என்று தலைமையிலிருந்து கீழே இருக்கக்கூடிய சிறுவன் வரை சொன்ன பிறகும் அந்த காரியத்தை நடத்தி காட்டியவர் கடவுள். அந்த காரியம் நடக்கும் என்று ஜெபமாலையின் வழியாக ஜெபிப்பது நம்பிக்கை. அதுதான் நம்பிக்கை. சில சமயங்கள்ல நாம நினைக்கிறோம், நம்பிக்கை இருக்கு, கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஆகாதுன்னு சொல்றாங்க ஃபாதர், நான் நல்லா படிக்கிறேன், உனக்கு படிப்பு வராதுன்னு சொல்றாங்க, நான் நல்லா விளையாடுறேன், ஆ ஆசை இருக்கு, எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நீ சோம்பேறின்னு சொல்றாங்க, நான் நல்லா உழைக்கிறேன், ஆனாலும் எனக்கு நான் வளர்ச்சி அடையல, நீ எல்லாம் வெற்றி பெறவே மாட்டேன்னு சொல்றாங்க. எப்போதுமே என் அன்பிற்கினியவர்களே, ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்பிக்கை என்பது மனிதன் நமக்கு தருவதல்ல, கடவுள் நமக்கு தருவது. கடவுள் நமக்கு தருவது. மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட யாரிடம் தஞ்சம் புகுவது நலம்? எல்லாம் பாதி தூங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரிடம் தஞ்சம் புகுவது நலம்? ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். நாம் என்ன நினைக்கிறோம்? பெரும்பாலும் நாம் வைக்கிற நம்பிக்கை எல்லாமே மனிதர்கள் மீது. நாம் இந்த உலகத்துல நாம் வைக்கிற நம்பிக்கை எல்லாம் யார் மீது? நம்பிக்கை மனிதர்கள் மீது. ஆனால் அசைக்க முடியாத நம்பிக்கையை நீங்கள் கடவுள் மீது வைக்க துவங்குவீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மாற்றத்தை காணலாம், கட்டாயம் காணலாம். ஒரு பதினைந்து லட்சம் கடன் வாங்கிய ஒரு நபர் என்னிடத்தில் வந்து பகிர்ந்து கொள்ளுகிறார். பதினைந்து லட்சம் கடன் வாங்கிட்டேன் ஃபாதர், தெரியல ஃபாதர், எப்படி என் வாழ்க்கையை நான் நடத்த போறேனே தெரியல. அப்படியே கண் கலங்கி சொன்ன அந்த மனிதன் காலையில் என்னுடைய அறையிலிருந்து நான் கீழே வருகிறேன், வேலைக்கு புறப்பட்டு போகிறார். அதுதான் நம்பிக்கை. இந்த பதினஞ்சு லட்சத்தை நான் எப்படியாவது அடைச்சிருவேன் அப்படின்னு காலையில வேலைக்கு எழுந்து போறாரு பாருங்க, அதுதானே நம்பிக்கை. இன்றைக்கு திருமணமான ஒரு ஆண் வந்து கண்ணீர் விட்டு அழுகிறான். என் வாழ்க்கையை கேள்விக்குறியா இருக்கு ஃபாதர், என்ன பண்றதுனே தெரியல. ஒரு ஆண் கண்ணீர் சொட்ட சொட்ட என் முன்பாக நின்று கொண்டு முறையிடுகிற போது அவன் சொல்கிறான், நம்பிக்கை போய்விட்டது. நம்பிக்கை இல்லைன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை நிர்மூலமாகிவிடும். நண்பிற்கினியவர்களே, வாழ்க்கை நிர்மூலமாகிவிடும். ஒரு குழந்தையை தூக்கி கொஞ்சும் போது, மேலே தூக்கி நாம் அதை உயரத்தில் நாம் அந்த குழந்தையை தூக்கி போடும்போது இந்த குழந்தை அந்தரத்திலே சிரிப்பதும் நம்பிக்கை தான். அந்த குழந்தையை தூக்கி போடும்போது பிடிச்சிடலாங்கிறதும் நம்பிக்கை தான். நைட்டு நாம அலாம் வச்சுட்டு படுக்கிறோமே, காலையில ஏஞ்சிருவோங்கிறது நம்பிக்கை தான். இல்ல, கடவுளே எப்படியும் காலையில நம்மளை எழுப்பிடுவாருன்னு நம்பிக்கையில தானே நம்ம இப்ப படுக்கிறோம். ஒருவேளை காலையில டாக்டர் சொல்றாரு, நைட்டு தூங்குவீங்க, காலையில நீங்க சூரியனை பார்க்கறது ரொம்ப கஷ்டம், தூங்குவீங்க சொல்லுங்க, தூங்கிடுவீங்களா? ஒரு ஒரு மணித்துளியா கடவுள் எனக்கு கொடுத்த கடைசி நேரம் கடைசி நேரம்ட்டு தூக்காமலேயே இறந்து போக நாம் முயற்சி செய்வோம் அல்லவா? இப்ப எல்லாமே நம்பிக்கையில் தான். அதே தான் இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல நாம வாசிக்கிறோம். நம்பிக்கையினவர்களே, தொடக்கத்திலிருந்து இப்போது வரை கடவுள் இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற எல்லாமே நம்பிக்கையில் தான். அதுல சொல்லுது பாருங்களேன், ஆபேல் சிறந்த காணிக்கையை கடவுளுக்கு தர வேண்டும் என்று நினைத்ததும் நம்பிக்கைதான். நோவா பெட்டகத்தை கட்ட முயற்சி செய்ததும் நம்பிக்கையில்தான். யோசிச்சு பாருங்க, கடவுள் வந்து பா நான் வந்து மழை பெய்ய போறேன், நாற்பது நாள் பகலும் இரவுமாக மழை பெய்ய போது நான் உலகத்தை அழிக்க போறேன், நீ போய் என்ன பண்ற, பெரிய கப்பல் கட்டு அப்படின்னு உடனே நம்ம கிட்ட சொன்னா புறப்பட்டுருவீங்களா? கடவுளே சொல்லிட்டீங்களா கடவுளே, ஆச்சாரி வாங்க சுத்தியல் எடுங்க, இதை எடுங்க, நம்ம கிளம்புவோம், கிளம்பிடுவீங்களா? இல்ல. அங்கே இருக்கவர் எல்லோரும் கேலி செய்தார்கள், எல்லோரும் நோவாவை பார்த்து ஏளனம் செய்தார்கள், சிரித்தார்கள், கை கொட்டி அவரை வேடிக்கை பார்த்தார்கள். இருப்பினும் அந்த நம்பிக்கையினால் பெரிய படகு, பெரிய கப்பலை கட்டினார், வாழ்வு பெற்றார். அதுவும் நம்பிக்கை தானே. அபிரகாம் நம்பிக்கையின் தந்தை, விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற அபிரகாம் புறப்பட்டு போ. எங்க போனோம் தெரியாது, எந்த நாடு தெரியாது. இன்றைக்கு நம்ம புறப்பட்டு போனோம்னா பக்கத்துல இருக்கிற தெருவுக்கு கூகுள் மேப் போடுறோம். இருநூறு மீட்டர் தொலைவில் வலது பக்கம் திரும்புக. திரும்பினாங்க ஒன்றும் இருக்காது.
அந்த இடத்துல திருப்பி ரீசென்டர் கொடுத்து இடது பக்கம் திரும்புக. இப்படியே திரும்பிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில. ஆனால் அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக நோவாவை புறப்பட்டு போ, எந்த நாடு தெரியாது, உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு எது தெரியாது, இருந்தாலும் கடவுளின் வார்த்தையின் மீது கொண்ட நம்பிக்கையில் புறப்பட்டு போன யோ அபிரகாம் இன்றைக்கு விசுவாசத்தின் தந்தை. அந்த அபிரகாம் முதிர்ந்த வயதில் அவருக்கு குழந்தை இல்லை. சாராள் கருவுற இயலாதவராக இருந்தால், ஆனாலும் அவர்கள் குழந்தையை பெற்றார்கள். அதுவும் நம்பிக்கையினால் தானே, அதுவும் நம்பிக்கையினால் தானே. பெற்ற குழந்தையை முதிர்ந்த வயதில் கொடுத்த குழந்தையை காணிக்கையாக கேட்டபோது குழந்தையை பீடத்திற்கு அழைத்துச் சென்றதும் பலிபீடத்திற்கு அழைத்துச் சென்றதும் நம்பிக்கையினால் தான். இன்றைக்கு அபிரகாமினுடைய வழிமரபினர்கள் விண்மீன்களைப் போல கடற்கரை மணல்களைப் போல பழுகி பெருகியிருப்பதும் நம்பிக்கையினால் தானே. மோசே திக்குவாய் திக்குவாய் இந்த அழகான குழந்தைய அப்படியே துணியில சுருட்டி ஒருவருடைய ஒரு கூடையில வைத்து ஆ ஆத்துல தள்ளி விடுறான். எந்த நம்பிக்கையில ஆத்துல தள்ளி விட்டாங்க? எப்படியும் இந்த குழந்தையை கடவுள் காப்பாற்றி விடுவார் என்பதுதான நம்பிக்கை. அந்த குழந்தை தானே இஸ்ரேல் மக்களை விடுதலை செய்ய புறப்பட்டது. அந்த மோசே எவரால் பேச முடியாதோ அந்த மோசே போய் பார்வோன் மன்னனின் முன்பாக நின்று கொண்டு வாதாடியது அதனால நம்பிக்கையினால் தானே. நாம் வந்து திக்குவாயை பேச்சு பேசிக்கிட்டு வந்து நம்ம அரசங்கிட்ட போய் நம்ம முறையிட்டுக்கிட்டு அவரை அனுப்பி வாழ்க்கையில உருப்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு மோசே அங்கேயே இருந்திருந்தால் விடுதலை சாத்தியமாகி இருக்காது, செங்கடல் இரண்டாக பிளந்திருக்காது, பாலை நிலத்தில் மக்கள் தண்ணீரையும் மன்னாவையும் உணவாக பெற்றிருக்க முடியாது. இதெல்லாமே நம்பிக்கையினால் நிகழ்ந்தவை தானே. எல்லாமே நம்பிக்கை தானே. நம்பிக்கையினவர்களே, இவ்வளவு நேரம் நீங்க எல்லாரும் இதெல்லாம் நல்லா மனதோடு காது திறந்து கண் விழித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் போதிப்பதும் ஒரு நம்பிக்கையினால் தானே. இதை கேட்டு நாம் எல்லோரும் நம்பிக்கையோடு வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வோம் என்று நினைப்பதும் ஒரு நம்பிக்கை தானே. எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. அதுதான் நான் சொல்ல வருவது. நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. மனிதர்கள் நம் கரங்களை விட்டுவிடலாம். உடன் பிறந்தவர்கள் சொத்துக்காக நம்மோடு சண்டையிடலாம். நம்மோடு உடன் வாழ வந்தவர் நம்மை விட்டு விலகி போய்விடலாம். எல்லோரும் நம்மை பார்த்து ஏளனமாக சிரிக்கலாம். வறுமையில் இருக்கலாம், நாம் வளமையில் இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வேண்டுமானாலும் நாம் இருக்கலாம். ஆனால் இறுதி வரை நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கையை இல்லை ஃபாதர், என்ன பண்றது, நம்பிக்கை எனக்கு வேணும், ஏதாவது இறுக பற்றி கொள்ள வேணும் எனக்கு நம்பிக்கைக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மனிதர்களை பற்றி கொள்ளாதீர்கள், ஜபமாலையை பற்றி கொள்ளுங்கள். அனுபவத்தில் சொல்றேன், ஜபமாலையை பற்றி கொள்ளுங்கள்.
எப்பயுமே ஜெபமாலையை விட்டுறாதீங்க, அதை பற்றி கொள்ளுங்கள். உங்களால் நீங்க நினைக்க முடியாத ஒரு உறுதியும் பலமும் உங்களுக்குள்ளே, உங்கள் மனதிற்குள்ளே இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். அதனால் ஜெபமாலையை க பிடிச்சுக்கோங்க. இந்த ஜெபமாலை மாதத்துல நான் சொல்வது, எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஜெபமாலை மாதம் வந்துடுச்சு, அதனால மாதம் அனுப்புறாங்க, ஜெபமாலை சொல்லுங்கன்னு ஒரு கடமைக்கு சொல்றாங்க. அப்படி நீங்க நினைத்து கொண்டால் தவறில்லை. ஆனால் நான் சொல்ல வருவது அப்படி அல்ல. உறுதியோடு உளப்பாங்கோடு ஜெபமாலையை பிடித்து கொண்டு ஜெபிக்கிற எவரையும் அன்னை கைவிட்டதாக சரித்திரம் இல்லை. எனவே ஜெபமாலை ஜெபிக்க மறந்துடாதீங்க. அதுதான் இன்றைக்கு நம்பிக்கை நமக்கு தருகிற மிக உன்னதமான ஆயுதம் என்பதையும் நீங்கள் மறவாதீர்கள் அன்பிற்கினியவர்களே. புனித அகஸ்தினார்கிட்ட கேட்குறாங்க, நம்பிக்கைனா என்ன? அகஸ்தினார் சொல்றாரு, நம்பிக்கைனா faith is to believe what you do not see. உன்னால் எதை பார்க்க முடியாதோ அதன் மீது நீ வைப்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கான பரிசு, the reward for that faith is to get what you believe. நீ எதை பார்க்க முடியாது என்று நினைத்து கொண்டே நம்பிக்கையோடு இருந்தாயோ அந்த நம்பிக்கையை பார்ப்பது. கடவுளை நம்ம பார்க்கவே முடியாது, ஆனால் அது மீது நம்பிக்கையாகவே இருக்கிறோம். எல்லாரும் முட்டாள்னுவான், பார்க்க முடியாத கடவுள், காண முடியாத இறைவன், காண முடியாத அவரை, அவர் மீது நம்பிக்கை வைக்கிறாயே என்று பார்க்க முடியாத கடவுள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்கும்போது இறந்த பிறகு எந்த பார்க்க முடியாத கடவுள் மீது நம்பிக்கை கொண்டாயோ அந்த கடவுள் உன் முன்பாக வருவார். அதுதான் நம்பிக்கை, அதுதான் நம்பிக்கை. விட்டுறாதீங்க, நம்பிக்கையை கைவிடாதீர்கள். இறைவன் நம்ம கிட்ட சொல்றது பாருங்க, கடுகளவு நம்பிக்கை இருந்தால் என்ன சொல்றாரு? மலையை பெயர்ந்து போ, மரம் பெயர்ந்து போய் கடல்ல நிக்கணும். இது வரைக்கும் இயேசு சொல்லி இது வரைக்கும் யாராவது, எத்தனையோ புனிதர்கள் இருக்கிறார்கள், யாராவது ஒருத்தர் நம்பல கடுகளவு விசுவாசத்தோடு ஆண்டவரே இந்த மலை பெயர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்தா அங்கதான் இருக்கும். என்னைக்காவது இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான்லாம் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறேன் சின்ன வயசில். போர்டிங்கில் படிக்கும்போது என்னுடைய போர்டிங்க்கு முன்னாடியே மலை இருக்கும். இந்த இந்த நற்செய்தி வருகிற போதெல்லாம் அந்த மலைக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு கடுகளவு விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், மலையை பெயர்ந்து போ அப்படின்னு திறந்து பார்த்தா டிங்குன்னு தான் அங்கே தான் இருக்கும். ஒரு கடுகு இருக்குல்ல, அந்த கடுகு எடுத்து இந்த ஆலயத்தில் உருட்டி விட்டு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தேடி அந்த கடுகை கண்டுபிடிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈவினிங் வரைக்கும் தேடிக்கிட்டு இருப்பீங்க, தொடப்பெல்லாம் இல்லாமல். அப்போ கண்ணாலேயே பார்க்க முடியாத கடுகளவு விசுவாசம் இதுவரை இந்த உலகத்தில் யாருமே வச்சிடல. அப்ப பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்பிக்கையா?
நம்பிக்கை போல ஒன்று. அப்ப நம்பிக்கை இருந்தால் என்னென்னலாம் சாத்தியங்கள் செய்ய முடியும். எனவே நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீர்களே நம்பிக்கையினவர்களே. நான் எதற்கு இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், இன்னும் இந்த நிலம், இந்த பூமி, இந்த thalambur, இந்த தெய்வீக ஆலயம், இந்த இடம் பல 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 மாற்றங்களை காண வேண்டும் என்பது என் நம்பிக்கை. உங்கள் நம்பிக்கை? கடைசியாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன பாருங்க, அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் யாருமே இல்லை என்றாலும் ஜபமாலையோடு ஜெபிப்பதுதான் என் நம்பிக்கை. அதேதான் உங்களுக்கும். யாருமே இல்லை என்றாலும் ஜபமாலையோடு ஜெபிப்பதுதான் உங்கள் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பயணிப்போம். இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். கைவிடுகிற வேளையில் இறைவன் தன் மனதை கொண்டு வந்தாலும் இந்த அம்மா இருக்காங்க பாருங்க, பக்கத்திலேயே இருந்து பாசமா பேசி மாத்தி விட்டுருவாங்க. கடவுள் நம்மை தண்டிக்க போறாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அம்மா இருக்காங்க பாருங்க, மகனே என் புள்ள மன்னிச்சு விட்டுருப்பா. அப்படி மன்னிக்கப்பட்டு வாழ்கிறவர்கள் தான் இங்க ஏராளம். மன்னிச்சு விட்டுருப்பா. இந்த தாயினுடைய குறுக்கீடு பாருங்க அதிகமாக இருக்கும் மகன் கிட்ட. கடவுள் அன்போடு இருப்பது போல, இரக்கத்தோடு இருப்பது போல கடும் கோபம் கொண்டவர். சில சமயங்களில் தன் கோபத்தை வெளிப்படுத்த தயங்காதவர். ஆனாலும் அவர் காட்டுறதில்லை. ஏன்? காரணம் என்ன? இந்த தாய் தான் நடுவில் புகுந்து புகுந்து நம்மளை எல்லாரையும் காப்பாற்றி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே என் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்பிக்கை வெறும் வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை வாழ்வாக்குவோம், உறுதியாய் பற்றிக் கொள்வோம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.